வணக்கம், நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தீபாவளி அன்றைய தினம் நம்ம எப்படி வழிபாடு பண்ண வேணும் அப்படின்றத நம்ம இப்ப பேச போறோம். பொதுவா 20/10/2025 அன்று தீபாவளி பண்டிகை இல்லையா? அன்னைக்கு காலையில கங்கா ஸ்நானம் தொடங்கி வழிபாடு முறை என்ன அப்படின்னா, பொதுவா கங்கா ஸ்நானம் செய்ய உகந்த நேரம் எது அப்படின்னா, விடியற்காலை 3 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள கங்கா ஸ்நானம் அப்படின்றத செஞ்சிடணும். அது என்னம்மா அது கங்கா ஸ்நானம் அப்படின்னா, அன்றைய தினம் நீர்நிலைகள்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய நீர்ல கங்கை தாய் எழுந்தருளுவா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை. இது நம்பிக்கை மட்டும் இல்ல, உண்மையோ அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பூமாதேவிக்கு கங்கை கொடுத்த வரம். அன்றைய தினம் நான் வந்து பாத்தியானா பூமாதேவி கேக்குறா, என் மகனை இறந்த காரணத்தினால அவனோட இறப்ப உலகமே கொண்டாடணும், அந்த கொண்டாட்டத்துல நீங்க முப்பெரும் தேவியரும் எழுந்தருளணும், உங்களோட பங்கு பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த முப்பெரும் தேவியர்களும் தந்தோம் அப்படின்னு வரம் கொடுப்பாங்க. அதனோட ஒரு பயனாதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் கங்காஸ்தானம் அப்படின்றது சொல்றது உண்டு. புரியுதுங்களா? அப்ப அன்றைய தினம் வந்து பாருங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில எள்ளெண்ணெய் நம்ம பயன்படுத்துறோம் பாத்தீங்களா, அதுல மகாலட்சுமி தாய் எழுந்தருளுவா அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி அரப்புத்தூள், அந்த காலத்துல அரப்புத்தூள் பயன்படுத்தினாங்க. இப்ப நம்ம அரப்புத்தூள் பயன்படுத்தல, சீயக்காத்தூள் பயன்படுத்துறோம் பாத்தீங்களா. அந்த சீயக்காத்தூள்ல சரஸ்வதி தாயும் பயன்படுத்தும் நீர்ல கங்கையும் எழுந்தருளுவா அப்படின்றது ஐதீகம். ஆக அன்றைய தினம் சின்ன குழந்தைகளா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, கங்காஸ்தானம் அப்படின்றது செய்யணும். அதுவும் இந்த குறிப்பிட்ட நேரத்துல விடியறதுக்கு முன்னாடி கங்காஸ்தானம் செய்யறது அப்படின்றது நல்லது. நான் சொன்ன நேரத்துக்குள்ள கங்காஸ்தானம் அப்படின்றது செஞ்சுக்கோங்க. பெண் குழந்தைகளா இருந்தா, பெண்களா இருந்தா நம்ம எண்ணெய் விற்கும் போது எள்ளெண்ணெயை கையில வச்சு வைக்கிறோம் பாத்தீங்களா, தலைக்கு வைக்கும் போது நளாயினி, அருந்ததி, தமயந்தி, அனுஷ்யா, திரௌபதி அப்படின்னு பதிவிரதைகள் பேரை சொல்லி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பதிவிரதைகளோட பேரை சொல்லி நம்ம தலைக்கு எண்ணெய் வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த பதிவிரதைகள் ஒரு ரக்ஷ கவசமா இருந்து பெண் குழந்தைகளை காப்பாத்துவாங்க. பெண்களுடைய கற்புக்கு இந்த பதிவிரதைகளே வந்து பாத்தீங்கன்னா உடன் இருந்து காப்பாற்றுவார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனால இந்த பேரை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வச்சு பெண் குழந்தைகளுக்கு குளிப்பாட்டுங்க. ஆண் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி நம்ம குளிப்பாட்டலாம். ஆண் குழந்தைகளுக்கு எண்ணெய் வைக்கும் போது ஹனுமனின் நாமத்தை சொல்லி நம்ம வைக்கலாம். ஹனுமனின் நாமத்தை சொல்லி வைக்கும் போது அவங்க நல்ல ஒரு புத்தி கூர்மையோடும் திடகாத்திரமான உடல் நிலையோடும் அதே மாதிரி நல்ல ஆரோக்கியத்தோடும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாங்க அப்படின்றது ஐதீகம். ஆக கங்கா ஸ்நானம் இந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அன்றைய தினம் நம்ம பூஜைகள் அப்படின்றது செய்வோம் பாத்தீங்களா. அதுக்கு மேல நம்ம புத்தாடை வச்சுக்கிறோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடிக்கிறோம், இனிப்பு செய்யறோம், பூஜையும் செய்யணும். என்ன பூஜை செய்யறது விசேஷம் அப்படின்னா, தீபங்கள் 1000 ஏற்றும் தினம் தீபாவளி. 1000 தீபம் ஏத்தணும்ல, உங்களால எவ்வளவு தீபங்கள் முடியுமோ ஏத்துங்க, நிறைய தீபங்கள் ஏத்துங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணும். மகாலட்சுமி தாயார என்ன சொல்லி வழிபாடு பண்ணலாம்? ஒரே ஒரு நெய் தீபமானா இருக்கட்டும். மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகம் இருக்கு அப்படின்னா வீட்டுல முன்னிறுத்துங்க, போட்டோ இருக்கு அப்படின்னா முன்னிறுத்துங்க. அந்த போட்டோக்கு இல்ல விக்கிரகத்துக்கு வாசனையான மலர்கள், வாசனையான மலர்கள் அப்படின்னாலே நமக்கு வந்து பாருங்க, பவழமல்லி, மல்லி, மறிக்கொழுந்து, இருவாட்சி, தாழம்பூ, செண்பகப்பூ, இப்படி வீட்டுல என்ன வாசனையான மலர்கள் இருக்கோ அத ஒரு மாலையா போட்டுக்கோங்க. உதிரி பூவும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு நெய் விளக்கேனும் இருக்கணும், கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இதெல்லாம் கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டு நீங்க வடக்கு பார்த்தா மாதிரி உட்காரணும். உட்கார்ந்து தாயாரனோட பதிகங்கள், கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீசுக்தம் பாராயணம், இல்ல மகாலட்சுமி அஷ்டகம், இல்லைன்னா லக்ஷ்மி சாஸ்திர நாமம், கடைசி மகாலட்சுமியினோட காயத்ரி 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது ஏதாவது ஒண்ணு வைக்கணும். என்ன நிவேதனம் பண்ணும்? பால் சார்ந்த பொருட்கள், பால் பாயசம், பால் பணியாரம், பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பால் சார்ந்த பொருட்கள், பால் பொங்கல் கூட நம்ம செய்யலாம். செஞ்சு நிவேதனம் பண்ணிட்டு ஆத்மார்த்தமா உங்களோட வேண்டுதலை வேண்டிக்கோங்க. இந்த தீபாவளி தாயே நான் உங்களை கும்பிடுறேன், அடுத்த தீபாவளிக்குள்ள எங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது வரணும். இன்றைய தினத்துல இருந்து அடுத்த தீபாவளி வரைக்குமே எங்க குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், செல்வ செழிப்பு அத்தனையும் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு தாயார் கிட்ட வேண்டிட்டு ஆத்மார்த்தமா நமஸ்காரம் பண்ணிட்டு தீபாவளியை கொண்டாடுங்க. இந்த மாதிரி கொண்டாடுறீங்க அப்படின்னும் போது மகாலட்சுமி தாயாரோட அதீதமான ஒரு கருணை பார்வையும் கடாட்சமும் உங்க குடும்பத்துக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.